Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இப்போ வீட்டில் உள்ள ரெண்டே பொருள் வைத்து ஒரு இமிடியேட் சட்னி செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய EASY COOKING TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இமிடியேட் சட்னி செய்யறதுக்கு 15 பல்லு பூண்டு எடுத்துக்கங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்துக்கங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். பூண்டை நல்லா உரலை போட்டு நல்லா தட்டிக்குங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கங்க. ஆயில் பேன் சூடாயிடுச்சு. 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுங்க. கடுகு வெடித்ததும் தட்டி வச்சுருக்க பூண்டை போட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. பூண்டு கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்குங்க. பூண்டோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய்த்தூளை போட்டுக்குவோம். போட்டு கலரிக்கிங்க. ஃபியூ செகண்ட்ஸ் கலர்னதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்குங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இது உடனே குயிக்காக செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.